இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஊழல் இல்லாத துறைகளே கிடையாது. நாளும் நாளும் படுகொலைகள், பெண்களுக்கு எந்த இடத்துலையும் பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு என்பது அச்சுறுத்தலுக்கு, பெண்களுக்கு அச்சுறுத்தலை உருவாக்கக்கூடிய நிலையில் இருக்குது. பாலியல் குற்றங்கள் நடக்காத நகரமே கிடையாது, கிராமம் கிடையாது, இடமே கிடையாது. நாளும் நாளும் படுகொலைகள், கற்பழிப்புகள், இப்படி சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து போயிருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாங்க. மக்கள் ரொம்ப அதிருப்தியில் இருக்காங்க. ஸ்டாலின் அரசாங்கத்தின் மேலே அதிருப்தியில் இருக்காங்க. இதை மூடி மறைக்கிறதுக்காக எப்போவுமே இவங்க ஒரு நாடகம் நடத்துறது எப்போவுமே இவர்களோட வழக்கம். அதுக்கு உதாரணமாக சொல்லணும்னா, நீட் எதிர்ப்பை பற்றி எல்லா மாநிலங்களில் இருக்கிறவங்களையும் துணை கூப்பிட்டாங்க. அது நடக்காது அப்படின்னு தெரிஞ்சும் கூட தமிழக மக்களை, தமிழக மாணவர்களை ஏமாற்றக்கூடிய வேலையை அழகாக செய்துட்டு இருந்தாங்க. இப்போ மக்கள் அதிருப்தியில் இருக்கக்கூடிய இந்த வேலையில், அதுவும் டாஸ்மாக் ஊழல்லாம் மிகப்பெரிய அளவில் பேசப்படும் இந்த வேலையில் ஆயிரம் கோடிக்கு மேலே அவருடைய அமைச்சர், திமுக அமைச்சர் வந்து டாஸ்மாக்கில் ஊழல் பண்ணியிருக்காருன்னு மா கையும் களவுமாக பிடிபட்டதுக்கப்புறம் இதை திசை திருப்பும் வேலையாக இந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு கர்நாடகா, கேரளாலேருந்து அங்கே உள்ள முதலமைச்சர்கள் இந்தி கூட்டணியை ஒரு கூப்பிட்டு இன்னைக்கு கூட்டம் போடுவது என்பது தமிழக மக்களை திசை திருப்பக்கூடிய, மடைமாற்றக்கூடிய ஒரு செயல். ஏன்னா இவர்கள் கூப்பிட்டிருக்கக்கூடிய அந்த கர்நாடக முதலமைச்சரோ கேரள மு முதலமைச்சரோ தமிழ்நாட்டிற்கு எந்த நல்லதையும் செய்தது கிடையாது. காவிரியில் கு குறிப்பாக டெல்டா பாசன டெல்டா பாசன விவசாயிகளுக்கு அவங்க விவசாயம் செய்வதற்கு தேவையான தண்ணீர் காவிரியில் இப்போ வரைக்கும் வரல, குறைந்த அளவில் தான் வந்துட்டு இருக்கு. இது மட்டும் கிடையாது, கர்நாடகா மேகதாது அணை கட்டுவோன்னு சொல்லி அந்த கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மோடி அவர்கள், பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டோட அனுமதி இல்லாமல் மேகதாது கட்ட முடியாதுன்னு சொன்ன பிறகும் கூட எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் கட்டியே தீர்வோன்னு முதல்ல நிற்கிறது டி கே சிவகுமார் அவர்கள் தான். அது மட்டும் இல்லை, கோயம்புத்தூரில் மருத்துவ கழிவுகளையும் இறைச்சி கழிவுகளையும் கொண்டு வந்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க கேரள அரசாங்கம். அதை பற்றி இவர் பினராயி விஜயன் அவர்களுக்கு தெரியாமலா இருக்குது. அவருடைய நாலேஜில் தான் இதெல்லாமே நடந்துட்டு இருக்கு. மக்கள் எல்லாருக்கும் தெரியும். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை குப்பை கிடங்காக பார்க்கறது இந்த கேரளா அரசு. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தெருநாயை கொண்டு வந்து கன்னியாகுமரியில் இறக்கி விட்டு போயிருக்காங்க. இதை பற்றி கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவர்களுக்கும் தெரியாம இல்லை, ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியாம இல்லை. எல்லாமே இந்த இண்டி கூட்டணியில் இருக்கிறதுனால அவர்கள் என்ன செய்தாலும் பரவாயில்லன்னு இவங்க வாயை மூடிட்டு இவங்கள் வந்து மக்கள் விரோத அரசை கையில் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட கேரள முதல்வரையும் இன்னும் சொல்லப்போனால் செண்பகவல்லி அணை, அதில் வந்து இன்னும் பிரச்சனை, முல்லை பெரியாறு அணை பிரச்சனை, தண்ணீர் வந்து அங்கே இருக்கக்கூடிய தென்காசி மக்களுக்கு சரியான முறையில் கிடைக்கல. இப்படி குடிநீரை கோட்டை விட்டுவிட்டு தமிழ்நாட்டு மக்களை குடிகாரனாக்கும் வேலையை நல்லா சிறப்பாக செய்துட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குறிப்பாக பெண்களுக்கு சுத்தமாக பாதுகாப்பு இல்லை. ஊ எந்த துறை எடுத்தாலும் ஊழல் அதிகமாக பெருகி கிடக்கு. இப்படிப்பட்ட சூழலில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு காரில் வந்த ஒருத்த ஒரு ரவுடியை, ரவுடியாகவே இருந்தாலும் அவரோட மனைவி முன்னாடி அத்தனை மக்கள் முன்னாடி நடு ரோட்டில் வெட்டி கொல்றாங்க. இன்னைக்கு கும்பகோணத்தில் ஒருத்தனுக்கு அருவாள் வெட்டு விழுந்திருக்கு. இது மாதிரி கொலை சம்பவங்கள் அதிகமாயிட்டு இருக்கு. பாலியல் வழக்குகள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. அதை பத்தி இந்த அரசாங்கம் கண்டுகிட்டதா தெரியல.
அண்ணா யூனிவர்சிட்டியில அங்க படிக்கக்கூடிய மாணவிக்கு அந்த வளாகத்துக்குள்ளேயே வச்சு பாலியல் துன்புறுத்தல், பள்ளிக்கு செல்லக்கூடிய ஒன்பது வயது மாணவியை பள்ளியில வேலை பார்க்கும் ஆசிரியர்களே பாலியல் துன்புறுத்தல் நடத்தக்கூடிய இந்த ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையை பத்தி இந்த அரசாங்கத்துக்கு கவலை இல்லை. இவர்களுடைய கவலை எல்லாம் இந்தி கூட்டணியை பத்தியும் அவர்களுடைய ஆட்சியை பத்தியும் தான் இவர்களுக்கு கவலை. மக்கள் வந்து இந்த அரசு மேல நம்பிக்கை இழந்துட்டாங்க, தோல்வியுற்றாங்கிற ஒரு பயத்துல இவங்க மடைமாற்றக்கூடிய விஷயமாக இந்த தொகுதி பங்கீடு, தொகுதி மறுசீ சீரமைப்புங்கிற பேர்ல இப்போ ஒரு நாடகம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நமக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய கர்நாடக முதல்வர் அவர்களையும், கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவர்களையும், டி கே சிவகுமார் அவர்களையும் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்று இவர்கள் ஒரு நாடகத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்த்து தான் இன்னைக்கு நாங்கள் எல்லாருமே எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் ஆணைப்படி கருப்பு கொடி போராட்டத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். தமிழக மக்கள் எல்லாருக்குமே தெரியும், இவர்கள் என்ன ஏமாற்றினாலும் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். மக்கள் விரோத இந்த அரசை மக்களும் சேர்ந்து கண்டித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர்களை இந்த தீய சக்தியை வேரோடு வேறறுப்போம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஒரே நோக்கம். மக்களுக்கான அரசாக பாஜக அரசு இருக்கும். மக்களுக்காக, சாமானியனுக்காக எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணன் அவர்கள் குரல் கொடுத்து கொண்டே இருப்பார். இவர்களுக்கான தலைவலி இன்றிலிருந்து ஆரம்பம்.